வணக்கம் நேயர்களே, welcome to Sara Healing Akashic Guidance. So இந்த வீடியோவில் நான் உங்களை மீட் பண்ணுறதுல ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. ஸோ இந்த சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க. தொடர்ந்து உங்களுக்கு நிறைய விதமான Akashic Guidance reading இதில் வந்து அப் போஸ்ட் பண்ணிக்கிட்டே இருப்பேன். ஓகே, ஸோ நம்மளுடைய இன்னொரு Tarot reading channel இருக்குது. ஸோ டிஸ்கிரிப்ஷனில் பின் பண்ணுறேன் அண்ட் அதையும் போய் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அண்ட் அங்கேருந்து இங்கே வந்திருக்கீங்கன்னா உங்கள் எல்லாருக்கும் என்னோடய heartful thanks and keep supporting me. So இனிமேல் இந்த சேனலில் நிறைய விதமான Akashic Guidance வந்து பார்க்க போகிறோம். அதில் வந்து இன்றைக்கி eight eight portal day. So இந்த போர்ட்டல் டேயில், அதுவும் ஃபுல் மூன் டே, பௌர்ணமி டே, இந்த டேயில் வந்து யூனிவர்ஸ் நம்மளுக்கு என்ன மாதிரியான மெசேஜ் கொடுக்குறாங்க, ஸோ உங்களுக்கு என்ன மாதிரியான ஒரு கைடன்ஸ் தேவைப்படுது அப்படின்றத நம்ம பார்க்கலாம். ஓகே, ஸோ பிக்க கார்ட்டில் தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். Pile one, pile two, pile three அப்படின்ற மாதிரி உங்களுக்கு பைல் செலெக்ஷன் கொடுக்குறேன். இன்ட்ரோ முடித்தோடனே ஏதாவது ஒரு பைலை சூஸ் பண்ணிக்கோங்க. ஒரு deep breathe in breathe out எடுத்துகிட்டு ஸோ அந்த பைலுக்கான டைம் ஸ்லாட் டிஸ்கிரிப்ஷனில் இருக்கும். ஒரு ஒரு பைலுக்கான டைமை கிளிக் பண்ணி உங்களுடைய ஆகாஷிக் கைடன்ஸை வந்து பாருங்கள். பார்த்துட்டு கமெண்ட் செக்ஷனில் ஏஞ்சல் நம்பர் ட்ரிபிள் எயிட் அப்படின்னு டைப் பண்ணி உங்களுடைய ஃபீட்பேக் அண்ட் உங்களுடைய ஏதாவது விஷஸ் இருந்தாலும் தாராளமாக பதிவிடுங்க. ஓகே, ஸோ லைக் பண்ணுங்கள், இந்த சேனலையும் நிறையா ஷேர் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க கண்டிப்பாக மறக்காமல், அண்ட் ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஸோ இது மாதிரியான ப்ரைவேட் ரீடிங், ப்ரைவேட் கைடன்ஸ் வேணும்னா டிஸ்பிளே திரு வாட்ஸ்அப் நம்பருக்கு எனக்கு வாட்ஸ்அப் பண்ணி அப்பாயின்மெண்ட் எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம பைல் செலெக்ஷன் பார்த்துட்டு தென் ஒன் பை ஒன் உங்களோட கைடன்ஸ்குள்ளே போயிடலாம். Hello pile number one, welcome to our reading. யாரெல்லாம் பைல் நம்பர் ஒன்னு சூஸ் பண்ணீங்களோ உங்களுக்கான Akashic Guidance என்ன அப்படின்றத பார்க்கலாம். So pile number one, safety. Safety is the foundation of life, cherish calm moments. Okay, உங்களுக்கான சேஃப்டி இருக்குது. இந்த காஸ்மிக் யூனிவர்ஸ் தரக்கூடிய மெசேஜ் பார்க்கும்போது உங்கள் லைஃப்பில் உங்களுக்கு தேவையான சேஃப்டி இருக்குது. ஓகே, அண்ட் யூனிவர்ஸ் உங்களுக்கு நிறைய விஸ்டத்தை கொடுத்துருக்கு, நிறைய ஞானத்தை கொடுத்துருக்கு, நிறைய அறிவு கொடுத்துருக்கு. அண்ட் வந்து மற்றவங்களோட எப்படி வந்து ரிலேஷன்ஷிப் மெயின்டைன் பண்ணுறோம் அப்படின்ற பண்ணணும் அப்படின்ற ஒரு தந்திரம் ஒரு ஒரு நாலேஜ் கூட உங்களுக்கு கொடுத்துருக்கு. ஸோ அதனால தான் கூட மற்றவங்க புதுசாக பார்க்குறவங்க கூட சீக்கிரம் உங்களோட கனெக்ட் ஆகிடுவாங்க. நல்ல ஒரு ரிலேஷன்ஷிப் பாண்டிங்கில், அதாவது ஃப்ரெண்ட்ஷிப் அந்த மாதிரி அந்த மாதிரியான ஒரு ரிலேஷன்ஷிப் பாண்டிங்லலாம் கனெக்ட் ஆவாங்க ஈஸியாக. ஸோ அந்த மாதிரி உங்களுக்கான ஒரு விஸ்டத்தை யூனிவர்ஸ் வந்து உங்களுக்கு கொடுத்துருக்கு. அண்ட் வந்து உங்களுக்கு நிறைய சேஃப்டியும் இப்போ கொடுக்குது. ஓகே, உங்கள் லைஃப்க்கு தேவையான ஒரு மெயின் விஷயம் வந்து சேஃப்டி. ஸோ அந்த சேஃப்டியும் உங்களுக்கு காஸ்மிக் எனர்ஜி கிட்டேருந்து இல்லை யூனிவர்ஸ் கிட்டேருந்து உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்குது அப்படின்ற மாதிரி வருது. அண்ட் உங்களுக்கு தேவையான ஒரு அவேக்கனிங்கும் இந்த டைமில் நடந்துகிட்ருக்கு. உங்கள் ட்ரூ செல்ஃப் என்ன, உங்களுடைய உண்மையான செல்ஃப் என்ன, அப் அதாவது உண்மையான தன்மை என்ன, உங்களுக்கு உண்மையாகவே எது தேவை, அந்த விஷயங்களெல்லாம் டிஸ்கவர் பண்ணிக்கிட்டு இருக்கு. ஓகே, ஸோ உங்களுக்கு சேஃப்டி இருக்குது, யூனிவர்ஸினுடைய ஒரு ஞானம் இருக்குது, விஸ்டம் இருக்குது. அண்ட் வந்து யாராக இருந்தாலும் அவங்களோட இணக்கமாகக்கூடிய ஒரு கேப்பபிலிட்டி இருக்குது. அண்ட் உங்களுக்கு ஸ்பிரிச்சுவலி நிறைய விஷயங்கள் அவேக்கன் ஆகிட்டுருக்கு. ஸோ அப்போது இதெல்லாம் நடக்கும் போது இந்த டைமில் நீங்கள் உங்களுக்கு ஏற்படக்கூடிய சேலஞ்சஸை ஃபேஸ் பண்ணுங்க அப்படின்னு மெசேஜ் கொடுக்குறாங்க. ஓகே, ஃபேஸ் பண்ணுறது மட்டும் இல்லாமல் டிட்டர்மினேஷனோட இருங்க. எந்த காரியம் எடுத்தாலும் அதில் வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் கொடுக்க பாருங்கள், ஃபுல்ஃபில்லாக பண்ண பாருங்கள். ஸோ இது ரெண்டு விஷயம் ஃபாலோ பண்ணிங்கன்னா, அதாவது இந் இப்போ இருக்கக்கூடிய இந்த ப்ளஸ் எல்லாம் வச்சு இந்த ரெண்டு விஷயம் ஃபாலோ பண்ணிங்கன்னா உங்களால் எதை வேணாலும் அச்சீவ் பண்ண முடியும். எதை வேணாலும், எவ்வளோ பெரிய விஷயத்தை வேணாலும் அச்சீவ் பண்ண முடியும். ஸோ அப்போது ஏன்னா யூனிவர்ஸ் உங்களுக்கு இவ்வளோ வகையான சப்போர்ட் அண்ட் ப்ளஸ் ஹைலைட்டான விஷயங்கள், ப்ளஸ் பாயிண்ட்லாம் கொடுத்துருக்கு. ஸோ இதை வந்து உங்களுடைய கோல்ஸ்க்காக, அச்சீவ்மெண்ட்காக யூஸ் பண்ணிக்கோங்க. நிச்சயமாக உங்களால் அது வந்து வரக்கூடிய சேலஞ்சஸை கடந்து அதெல்லாம் உங்களால் சாதிக்க முடியும் அப்படின்றது தான் உங்களுக்கு வந்து கொடுக்கக்கூடிய யூனிவர்ஸ் மெசேஜ் ஒரு ஒரு ஆகாஷிக் கைடன்ஸாக வந்து வருது. ஏன்னா நீங்கள் பாஸ்டில் நிறைய விஷயங்கள் கோ த்ரூ பண்ணியிருக்கீங்க, பாஸ்டில் நிறைய எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது, பாஸ்டில் நிறைய லேர்ன் பண்ணியிருக்கீங்க. ஸோ அதனுடைய விஷயங்கள்லாம் இருக்குது உங்களுக்கு. ஓகே, அப்போது அதெல்லாம் ஒரு ப்ளஸ்ஸாக எடுத்துக்கிட்டு வரக்கூடிய நாட்களில் சேலஞ்சஸை ஃபேஸ் பண்ணி எதை வேணாலும் அச்சீவ் பண்ணுறதுக்கான முயற்சியில் ஈடுபடுங்க அப்படின்றது உங்களுக்கு வரக்கூடிய ஒரு கைடன்ஸாக இருக்குது. Okay, so pile number one உங்களுக்கான Akashic Guidance பார்த்தோம். ஸோ நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் ஏஞ்சல் நம்பர் ட்ரிபிள் எயிட் அப்படின்னு டைப் பண்ணி உங்களுடைய ஃபீட்பேக் அண்ட் உங்களுடைய விஷஸ் தாராளமாக டைப் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். Thank you. Hello pile number two, welcome to reading. யாரெல்லாம் பைல் நம்பர் டூ சூஸ் பண்ணீங்களோ உங்களுக்கான Akashic Guidance என்ன அப்படின்றது பார்க்கலாம். Pile number two, Pile number two, creativity. Okay, we have growth. Okay, pile number three, sorry, pile number two. நீங்கள் வந்து உங்களுடைய இன்னர் செல்ஃப்லேருந்து ஏதாவது க்ரியேட் பண்ணுங்கள். ஓகே, ஸோ உங்களுக்குள்ளே ஏதாவது ஒரு க்ரியேட்டிவிட்டி இருக்கும், ஏதாவது ஒரு விஷயங்கள், புது புது விஷயங்கள் வந்து தோணும். அதெல்லாம் வந்து உங்களுடைய க்ரியேட்டிவிட்டிக்கு யூஸ் பண்ணிக்கோங்க. ஸோ அப்படி யூஸ் பண்ணிங்கன்னா நீங்கள் வந்து நல்ல ஒரு வளர்ச்சி பாதையை நோக்கி போவீங்க. நீங்கள் எந்த ஜேர்னியில் போயிட்டு இருந்தாலுமே, எந்த பயணத்தில் நோக்கி போயிட்டு இருந்தாலுமே அதில் ஒரு ஒரு ஸ்டெப்பும் வளர்ச்சியை நோக்கி வந்து போகும். ஸோ அப்போ உங்களுடைய இன்னர் பவர், இன்னர் எக்ஸ்பிரஷன்ஸ் எல்லாத்தையுமே உள்ளுக்குள்ளேயே ஒரு ஃபீல் நம்மளுக்கு எப்பவுமே இருந்துக்கிட்டே இருக்கும் இல்லையா? அது எல்லாத்தையும் க்ரியேட்டிவிட்டியில் கொண்டு வாங்க. உங்களுடைய ப்ரொஃபஷனல் அதை இன்செர்ட் பண்ணுங்கள், ஆர் உங்களுடைய படிப்பு இல்லை உங்களுடைய பேஷன்ஸ் அந்த விஷயங்களில் இன்செர்ட் பண்ணுங்கள். அப்போது கண்டிப்பாக ஒரு அழகான ஒரு டிரான்ஸ்ஃபர்மேஷன் உங்களுக்கு ஏற்படும் அப்படின்னு இருக்கு. அண்ட் நிச்சயமாக அது ஒரு நல்ல ஒரு வளர்ச்சி பாதையை நோக்கி போகும் அப்படின்ற ஒரு கைடன்ஸும் வருது. அட்வென்ச்சர். ஸோ புது புது அட்வென்ச்சரஸான விஷயங்களை சூஸ் பண்ணுங்கள். அட்வென்ச்சரஸ் வந்து ட்ரை பண்ணுங்கள். ஒரே பேட்டர்ன்லேயே போயிட்டுருக்காம ஏதாவது புதுசாக க்ரியேட் பண்ணுங்கள். புது அட்வென்ச்சரை நோக்கி போங்க, புது கொலாபரேஷன் நோக்கி போங்க. மேபி அது கூட உங்களுக்கு நிறைய விஷயங்கள் அச் ஒரு அட்வென்ச்சரஸாகவும் இருக்கும். ஒரு நல்ல பெரிய கோல்ஸை வந்து உங்களால் அச்சீவ் பண்ணவும் முடியும். நிச்சயமாக யூனிவர்ஸ் நல்ல ஒரு கொலாபரேஷன் உங்களுக்கு வந்து வரக்கூடிய நாட்களில் கொடுக்கும் அப்படின்னு இருக்குது. ஸோ அந்த கொலாபரேஷன்ஸை வந்து நீங்கள் அக்செப்ட் பண்ணிக்கிட்டீங்கன்னா நல்லாயிருக்கும். ஓகே, டிவைனிட்டி, ஏன்னா டிவைன் உங்களுக்கு எப்போவுமே வந்து சப்போர்ட்ஃபுல்லாக இருக்க போகுது. ஸோ Anmeegam, தெய்வீகம், இது எல்லாமே உங்களுக்கு கூட சப்போ சப்போர்ட்ஃபுல்லாக இருக்கும். ஸோ அதனால் எந்த ஈச் அண்ட் எவ்ரி மூமெண்ட் உங்களோட லைஃப்பில் எல்லாமே உங்களுக்கு டிவைன் சப்போர்ட் இருக்குது எல்லா நேரத்துலையும். ஸோ அப்போது நீங்கள் அட்வென்ச்சரஸான விஷயங்களை கூட ட்ரை பண்ணால் தப்பு இல்லை. ஏன்னா அது உங்களுடைய வளர்ச்சிக்கு ஒரு வழிபாதையாக இருக்கும். கண்டிப்பாக உங்களுக்கான கொலாபரேஷன்ஸ் வந்து வரும். ஸோ யாராவது உங்களோட கொலாபரேட் பண்ணுறாங்கன்னா அவங்கள வந்து நீங்கள் நெக்லெக்ட் பண்ணாதீங்க. ஓகே, ஸோ ரிஜெக்ட் பண்ணாதீங்க, அதை அக்செப்ட் பண்ணிக்கோங்க அந்த கொலாபரேஷனை. ஸோ அது கண்டிப்பாக ஒரு நல்ல ஒரு புதிய பாதைக்கு வந்து வழிவகுக்கும். ஸோ உங்களுடைய க்ரியேட்டிவிட்டியை வெளி உலகத்துக்கு கொண்டு வாங்க. அது எந்த விதமான க்ரியேட்டிவிட்டியாக இருந்தாலும் வெளி உலகத்துக்கு கொண்டு வாங்க. அது நிச்சயமாக இதுக்கு மேலே நல்ல ஒரு வளர்ச்சி பாதையை நோக்கி போகும். வரக்கூடிய கொலாபரேஷன்ஸை அக்செப்ட் பண்ணிக்கோங்க. அட்வென்ச்சரஸான விஷயங்களை ட்ரை பண்ணுங்கள். நீங்கள் ட்ரை பண்ணாலும் பயப்பட தேவையில்லை, எதுவும் தப்பாகாது. Because divine உங்கள் கூட இருக்குது, யூனிவர்ஸ் உங்கள் கூட இருக்குது சப்போர்ட்க்கு. ஓகே, ஸோ இந்த டிவைன் சப்போர்ட்டோட இந்த விஷயங்களை நீங்கள் பண்ணணும். இனிமேல் உங்கள் லைஃப் வளர்ச்சி பாதை நோக்கி போகணும் அப்படின்றது மட்டும்தான் உங்களுக்கு வரக்கூடிய ஆகாஷிக் கைடன்ஸாக இருக்குது. ஸோ பைல் நம்பர் டூ உங்களுக்கான கைடன்ஸ் பார்த்தோம். ஸோ நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் ஏஞ்சல் நம்பர் ட்ரிபிள் எயிட் அப்படின்னு டைப் பண்ணி உங்களுடைய ஃபீட்பேக் அண்ட் உங்களுடைய விஷஸும் தாராளமாக கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.
No,
Hello pile number three, welcome to our reading. யாரெல்லாம் பைல் நம்பர் த்ரீ சூஸ் பண்ணீங்களோ உங்களுக்கு வரக்கூடிய Akashic Guidance என்ன அப்படின்றத பார்க்கலாம். வரேன் இரு. So we have happiness, awakening, abundance, acceptance. Okay. Hmm, we have prosperity. So உங்களுக்கு வரக்கூடிய Akashic Guidance என்னென்னா, உங்களோட லைஃப்பில் வந்து ஒரு மிகப்பெரிய ப்ராஸ்பரிட்டி வேணும், அபண்டன்ஸ் வேணும், ஃபுல்ஃபில்லான ஒரு மணி ஃப்ளோ வேணும் அப்படின்னா நீங்கள் வந்து ஹாப்பியாக இருங்க. எது உங்கள் உங்கள் மனசுக்கு எது பிடிக்குமோ அந்த விஷயத்தை செய்யுங்க. அது மூலிமா ஹாப்பியாக இருங்க, சந்தோஷமாக இருங்க. ஓகே, ஸோ அது ரிலேஷன்ஷிப்பில் இருந்தால் கூட தாராளமாக அதை வந்து ட்ரை பண்ணுங்கள் அப்படின்றாங்க. ஒரு அவேக்கனிங் ப்ராசஸ் உங்களுக்கு நிச்சயமாக வந்து வரக்கூடிய நாட்களில் நடக்கும். அப்போ நடக்கும்போது உங்களுடைய உண்மைத்தன்மை வெளியே வரும். ஓகே, ஸோ நிச்சயமாக உங்களுக்கு ஒரு அபண்டன்ஸான வாழ்க்கை இருக்குது. உங்களுடைய அபண்டன்ஸ்ன்றது வந்து not only materialistic, மெட்டீரியலிஸ்டாக மட்டும் அந்த அபண்டன்ஸ் இருக்காது. ஒரு வளமான வாழ்க்கைன்றது உங்கள் மன மனதளவில் மனசில் எதெல்லாம் வேணும்னு நினைக்கிறீங்களோ, எதெல்லாம் ஆசைப்படுறீங்களோ, விருப்பங்கள் அதெல்லாம் ஃபுல்ஃபில் ஆகக்கூடிய ஒரு காலகட்டம் உங்களுக்கு நிச்சயமாக உருவாகும். ஸோ உங்களையும் உங்களுடைய பிழைகளையும் மற்றவங்களையும் நீங்கள் அக்செப்ட் பண்ணிக்கோங்க. ஆஸ் it is எப்படியோ அக்செப்ட் பண்ணிக்கோங்க. ஸோ அப்படி அக்செப்ட் பண்ணிக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு புது புது ஆப்பர்ச்சுனிட்டி வரும். இல்லை ஒரு உங்களையோ இல்லை மற்றவங்களையோ க்ரிட்டிசைஸ் பண்ணிகிட்டு இருக்கீங்க, ஜட்ஜ்மெண்ட் பண்ணுறீங்க அப்படின்னா ஸோ இது வந்து கொஞ்சம் டைம் எடுக்கும். அப்போது நீங்கள் மற்றவங்களுடையது ஆஸ் it is உங்களுடைய ஃப்ளாஸையும் எல்லாத்தையும் அக்செப்ட் பண்ணி மூவ் ஆன் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கான ஆப்பர்ச்சுனிட்டி, புதுசான புதிய ஆப்பர்ச்சுனிட்டி வந்து கிடைக்கும். அந்த ஆப்பர்ச்சுனிட்டி அபண்டன்ஸான விஷயத்துக்கு உங்களை வந்து கொண்டு போகும். ஓகே, ஸோ நிச்சயமாக பண ரீதியான ப்ராஸ்பரிட்டியும் வந்து கிடைக்கும். அவேக்னிங் பீரியடாக இருக்க போகுது உங்களுக்கு வரக்கூடிய நாட்களில். ஸோ சந்தோஷமாக இருங்க. அந்த டைமில் உங்கள் மனசுக்கு பிடிச்சதை சந்தோஷம் மனதோட செஞ்சீங்கன்னா, எது உங்கள் மனசுக்கு சந்தோஷம் தருதோ அதை நீங்கள் வந்து ட்ரை பண்ணிங்கன்னா நிச்சயமாக அந்த அபண்டன்ஸ் உங்களுக்கு நிலையானதாக இருக்கும். அண்ட் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு டிரான்ஸ்ஃபர்மேஷனும் நடக்கும். அவேக்னிங்கோட ஒரு டிரான்ஸ்ஃபர்மேஷனும் நடக்கும். ஓகே, ஸோ இனி வரக்கூடிய காலங்களில் இந்த விஷயங்களை தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள். அண்ட் வந்து நீங்கள் சன் மூன் எனர்ஜி, இந்த ரெண்டு எனர்ஜி உங்களுக்கு தேவைப்படுது. சூரிய பகவான் வழிபாடு செய்யுங்க அண்ட் சந்திர பகவான் வழிபாடும் செய்யுங்க. காலையில் சூரிய நமஸ்காரம், இரவில் சந்திர பகவான் வழிபாடு. சும்மா நிலாவை பார்த்து, ஃபுல் மூனை பார்த்து ஒரு ப்ரே பண்ணிக்கோங்க. ஸோ இந்த ரெண்டு விஷயம் தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே வாங்க. நிச்சயமாக உங்களோட லைஃப்பில் ஒரு ட்ரிமெண்டஸான ட்ரான்ஸ்ஃபர்மேஷன் பார்ப்பீங்க. யூனிவர்ஸ் உங்களுக்கு அந்த விஷயத்தை நடத்தும், உங்களுக்கு தேவையான பர்சன்ஸை உங்களோட சேர்க்கும், உங்களுக்கு தேவையான கொலாபரேஷன்ஸை கொடுக்கும் இமோஷ்னலாக அப்படின்றது தான் யூனிவர்ஸ் கொடுக்கக்கூடிய ஒரு கைடன்ஸாக இருக்குது. அகாஷிக் கைடன்ஸாகவும் இருக்குது. Okay, so pile number three உங்களுக்கான கைடன்ஸ் பார்த்தோம். ஸோ நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் ஏஞ்சல் நம்பர் ட்ரிபிள் எயிட் அப்படி டைப் பண்ணி உங்களுடைய ஃபீட்பேக் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.